வணக்க நண்பர்களே, இந்த காணொலியில் நம்ம வந்து பார்க்க போகிறது என்னென்னா, வாங்க தெரிஞ்சுக்கலான்ற நிகழ்ச்சி சேனலில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஏற்கனவே வந்து calcium அதிகரிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், என்ன சாப்பாட்டு முறையில் என்னென்ன சேர்க்கணுன்றதை சொல்லியிருந்தேன். அது போக அதில் ரெண்டாவது பார்ட்டாக இப்போ நான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் வேறு என்னென்ன உணவுப் பொருளை நம்ம சாப்பிட்றது மூலயமா நம்மளுக்கு calcium கூடும் அப்படின்றத நான் சிம்பிளாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாய் வந்து துர்நாற்றம் அடிக்கும் பார்த்தீங்களா, ஏதாவது சாப்பிட்டு இருந்தோம்னா துர்நாற்றம் அடிக்கும். அது இல்லாமல் நம்ம உடம்புக்கு இன்னும் கொஞ்சம் எனர்ஜி தேவை, இதுக்கெல்லாம் வந்து என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, இன்னும் நாலு பேருக்கு எடுத்து சொல்லுங்கள். நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களை. என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ காலையில் வந்து நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் என்ன சொன்னேன்னா, காய்கறி வந்து காலிஃப்ளவர் சாப்பிட்லாம், முட்டைக்கோஸ் சாப்பிட்லாம், அந்த calcium கூட்டுறதுக்கு அப்படின்னு, அதாவது முழங்கால் மூட்டுக்கு மூட்டு வலிக்கு இதுக்கெல்லாம் வந்து. இதுலேயே வந்து இன்னொன்று என்ன சாப்பிடலாம்னா, தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, தேங்காய் சில்லு, தேங்காய் வந்து முத்துன தேங்காய், நல்லா முத்துன தேங்காவாக இருக்கும், கொஞ்சம் எப்படியா ப்ரௌனிஷாக இருக்கும். நீங்கள் உடச்சி பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து வெள்ளை கலரில் இருக்கும், பார்த்தா கொஞ்சம் ப்ரௌனிஷாக இருக்கும். அந்த தேங்காய் சில்லு எடுத்து நல்லா மென்று சாப்பிட்ற மூலமாக பல்லுக்கு வந்து நமக்கு வந்து ஆரோக்கியம் கிடைக்கும். பல்லுக்கு வந்து நீங்கள் ஒன்றும் இல்லை, பேஸ்ட் விளம்பரத்துக்கெலாம் பார்த்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு சிப்பி எடுத்திருப்பாங்க, சாதாரண பேஸ்ட்டு. இது ஒரு ரெப்யூட்டடான கம்பெனியோட பேஸ்ட்டு பாருங்கள், இந்த பேஸ்ட்டில் நம்ம பல்லு விளக்குறதுனால calcium கூடுது அப்படின்னு சொல்லிட்டு தட்டி காமிக்கும் போது சாதாரண பேஸ்ட்டில் இருக்கிறத உடஞ்சி போகிற மாதிரியும், ரெப்யூட்டட் பேஸ்ட் வந்து நான் கம்பெனி பேர் சொல்ல விரும்பலை, அதை ரெப்யூட்டட்ன்ற ரெப்யூட்டட் கம்பெனி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் calcium எல்லாமே வளர்றது எங்கன்னா நம்ம பல்லு மூலியமாக தான் வருது. calcium வந்து இருக்கனால தான் பல்லு வந்து ஈரோட வந்து அட்டாச் ஆகிருக்கு. அது அட்டாச் ஆகலைன்னா பல்லு ஃபுல்லாக உதிர்ந்துரும். இது மொதல் விஷயம், சரிங்களா? தேங்காய் சில்லு வந்து அதிகமாக சாப்பிடுங்க. வீட்டில் அம்மா வந்து சமைக்கும் போதோ இல்லை ஒய்ஃப் சமைக்கும் போதோ தேங்காய் வந்து பக்கத்தில் வச்சா அதில் வந்து கொஞ்சோண்டு ஒரு பீஸு தேங்காய் சில்லாவும் சாப்பிட்லாம். இல்லைப்பா எனக்கு பல்லில் அந்த அளவுக்கு என்னால் மென்று சாப்பிட முடியாது அப்படின்னா தேங்காய் இது இருக்குது பார்த்தீங்களா, துருவன தேங்காய், துருவன பூ இருக்குது பார்த்தீங்க, தேங்காய் பூ இருக்குது பார்த்தீங்களா, தேங்காய் பூ நீங்கள் சாப்பிட்லாம். தேங்காய் துருவுறாங்க பார்த்தீங்களா, துருவன தேங்காவை எடுத்து நீங்கள் சாப்பிட்லாம். ஒன்று அந்த வகையில் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கருப்பு எள்ளு பெஸ்ட்டானது. கருப்பு எள்ளு வந்து நீங்கள் தாராளமாக நீங்கள் சாப்பிடலாம். கருப்பு எள்ளு சாப்பிட்றதுனால உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்டுன்னு கேட்டோம்னா, பெண்களுக்கு இது வந்து இந்த அந்த மூன்று நாள் தள்ளி போகுது பார்த்தீங்களா, அது வந்து சீராக வர்றதுக்கு கருப்பு எள்ளு, எள்ளு மிட்டாய் சாப்பிட்லாம். அதுலேயே வந்து கருப்பு எள்ளோட சேர்ந்த எள்ளு மிட்டாய் சாப்பிட்லாம், எள்ளு துவையல் சாப்பிட்லாம், எள்ளு சட்னி வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி எள்ளுலேயே என்னென்ன டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக பண்ண முடியுமோ எல்லாமே வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, பிரண்டை இருக்குது பார்த்தீங்களா, பிரண்டை துவையல்னு சொல்லி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி பிரண்டை துவையலை வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். அதாவது வயசானவங்களுக்காக இருக்கட்டும், ஒரு ஐம்பது வயசாக இருக்கட்டும், என்னால் சாப்பிட முடியலப்பா என்ன செய்யறதுப்பா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
என்ன ட்ரை பண்ணலாம், தேங்காய் தேங்காய் சில்லை ட்ரை பண்ணுங்கள். தேங்காய் சில்லை நல்லா மென்று சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா கருப்பு எள்ளு, அதுவும் இல்லைன்னா பிரண்டை, இந்த மூணுல ஏதாவது ஒன்று சாப்பிடலாம். இல்லை நீங்கள் மூணுமே சாப்பிட்றனால தாராளமாக சாப்பிட்லாம். உங்கள் உடம்புக்கு எந்த ஒரு பாதிப்போ சைடு எஃபெக்டோ எதுவுமே கிடையாது. ஒன்றும் இல்லை, டாக்டர்கிட்டே நீங்கள் போய் கேட்குற போது என்ன சொல்லுவாங்க, அதாவது அவங்க சம்பாதிக்கன்னு நினச்சாங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, விளம்பரத்தில் போட்டிருப்பான், டாக்டர் சொல்லுவார் கோல்டு வின்னர் சாப்பிடுங்க, கடலெண்ணெய் சாப்பிடாதீங்க, கடலெண்ணெய் சாப்பிட்டதுனால உங்களுக்கு வந்து சைடு எஃபெக்ட் வரும் அப்படின்னா. அப்படிலாம் கிடையவே கிடையாது. இதெல்லாம் வந்து நேச்சுரல். நம்ம வந்து கடலெண்ணெய் தாராளமாக எடுத்துக்கலாம், கடலெண்ணெய் எடுத்துக்கலாம், நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். கடலெண்ணெய் நல்லெண்ணெய்லாம் வந்து நம்ம நேச்சுரல்லேருந்து எடுக்கிறது. எள்ளெண்ணெய்னா கருப்பு எள்ளுலேருந்து எடுக்கிற எண்ணெய், வெள்ளை எள்ளை கூட விட்டுருங்க, கருப்பு எள்ளுலேருந்து எடுக்கிற எண்ணெயை நீங்கள் சாப்பிட்ற மூலமாக வந்து உங்களுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ எங்களோட ப்ராடக்ட்டுன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் வந்து கருப்பு எள்ளுலேருந்து தான் நம்ம வந்து ரெடி பண்ணுறோம். இந்த ப்ராடக்ட்டை யோகம்னு சொல்லி நம்ம ப்ராடக்ட் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம இந்த மாதிரி எண்ணெய்களை நீங்கள் வந்து தாராளமாக சாப்பிடலாம். அதே மாதிரி உங்கள் வாய் வந்து வாடை அடிக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கருப்பு எள்ளு, அந்த எள்ளில் எடுக்கிற எண்ணெயை எடுத்து டெய்லி கொஞ்சோண்டு ஒரு ஐம்பது எம்எல் மட்டும் எடுங்க. எடுத்து நல்லா வாயில் வந்து நல்லா கொப்பளிங்க. நல்லா வந்து இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட்டு போகிற அளவுக்கு நல்லா கொப்பளிங்க. கொப்பளிச்சு அந்த எண்ணெயை வந்து நல்லா கீழே துப்பிடுங்க. காலையில் வெறும் வயிற்றுல செய்யணும். அதாவது ப்ரஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டு கண்ணை இருக்குது பார்த்தீங்களா, சீக்கு வந்துருக்கு, சிக்கு இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் நல்லா புசு புசுன்னு இருக்கும். கண்ணை நல்லா புசு புசுன்னு வரும். அதே மாதிரி உடம்புக்கு எந்த ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி கூடும். உங்களை எது வந்து டக்குன்னு உட்காந்து அட்டாக் ஆகாது, அட்டாக் பண்ணாது உங்களை வந்து. அது கொரோனாவாக இருந்தாலும் சரி, எந்த கழுதையாக இருந்தாலும் சரி, டக்குன்னு வந்து நம்மளை அட்டாக் பண்ணாது. அதாவது உள்ளே வந்து நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளே இருக்கிறனால அது வந்தாலும் அது ஷீல்டு மாதிரி நம்மளை கவச குண்டல மாதிரி இருந்து காப்பாற்றும். அது ஒன்று ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சோண்டு எண்ணெய் ஒரு ஐம்பது எம்எல் எண்ணெயை எடுத்து டெய்லி காலைல குடிச்சிருங்க. நல்லா ப்ரஷ்லாம் பண்ணி முடிச்சு குடிச்சிருங்க. அந்த எண்ணெயை குடித்தாலே உள்ள வரைக்கும் போய் அது மோஷனோட மோஷனாக வெளியே வந்துடும். அதாவது வயிறு சுத்தமாயிரும். வயிறு சுத்தமானாலே வியாதி வராது. சரிங்களா? வியாதி வராது, மூட்டு முழங்கால் வலி இந்த மாதிரி எதுவுமே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நான் ட்ரை பண்ணி பார்த்தேன்ப்பா நல்லா இருக்குது அப்படின்னா இன்னும் நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இல்லைப்பா நீ சொன்னது எல்லாமே தப்பு பொய் அப்படின்னு நினச்சாலும் எனக்கு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். நான் அதுக்கு ஆல்டர்னேட் ஏதாவது இருந்தால் அதை ஆல்டர்னேட்டாக பார்த்து நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் மக்களே. நன்றி, வணக்கம்.